Kaizen Master நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ரேஷன் கார்டில் உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் ஆன்லைனில் எப்படி குடும்ப தலைவரின் பெயரை மாற்றுறது, சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய Google ஐ ஓப்பன் பண்ணிவிட்டு நான் சொல்கிறத அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய Google சர்ச்சில் வந்து tnpds அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு சர்ச்சின்னு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் tnpds.com சொல்லிட்டு வரும். அந்த இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து குடும்ப தலைவர் மாற்றம் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் ஓப்பன் ஆகுதுங்களா? இதில் வந்து உங்களுடைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பரை, 10 இலக்க மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே இருக்கிற கேப்சா கூட இந்த இடத்துல என்ட்ரி பண்ணுங்கள். அதே என்ட்ரி பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் பதிவு செய் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பதிவு செய்யு கொடுத்ததும் உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். அது வந்து இந்த மொபைல் நம்பருக்கு இந்த ஓடிபி போயிருக்கும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன், கடவுச்சொல்னு சொல்லுவாங்க, ஒரு முறை கடவுச்சொல்னு. அது அப்படியே தமிழில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். அந்த இதை நீங்கள் வந்து நம்பரை வந்து இந்த இடத்துல என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்கள் அட்டைக்குள்ளார போயிடுச்சு. அதாவது இந்த இடத்துல குடும்ப அட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நியாய விலைக்கடை எண் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், சேவையை தேர்வு செய்யவும் அப்படின்னு இருக்குது. குடும்ப தலைவர் உறுப்பினர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்குது. இந்த நேம் லிஸ்ட்டில் குடும்ப தலைவராக இருக்கிறது ஒரு ஆண். ஃபஸ்ட்டு இந்த குடும்ப தலைவருங்கிறத வேற ஒரு உறவாக மாற்றினதுக்கு அப்புறம் தான் இன்னொருத்தரை நம்ம குடும்ப தலைவராக மாற்ற முடியும். அப்போ இந்த குடும்ப தலைவரை கணவருங்கிற இந்த மனைவியை தான் குடும்ப தலைவராக மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு அவர் கணவர் தான் அப்படிங்கும்போது அவரை வந்து குடும்ப தலைவர்னு இருக்கிற இடத்துட்டு கணவர்னு வரணும். அந்த கணவர்னு வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களை குடும்ப தலைவர்னு நம்ம மாற்ற முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல இருக்கு பாருங்க, இங்கே ஜூம் பண்ணிக்கிட்டு இந்த இடத்துட்ட இந்த குடும்ப தலைவரை மாற்றுறதுக்கு இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணுங்கள். இப்படி டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், ரைட் மார்க், அதாவது முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு செலக்ட் பண்ணிவிடும். அதுக்கு அடுத்தது எண்டு மார்க்குன்னா இதை செலக்ட் பண்ணல, அப்படியே பழசே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்படி வந்ததுக்கப்புறம் இந்த பாக்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃபேமிலி ஹெட் அப்படின்னு இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துக்கிட்ட அந்த ஒரு பாக்ஸில் ஓப்பன் ஆகுது. சைடில் ஒரு ஏரோ மார்க் கீ இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லிஸ்ட் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய குடும்பத் தலைவராக யாரை மாற்ற போகிறீங்களோ அவங்களுடைய உறவு முறை, அவங்களுக்கு இப்போ நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற பர்சன் வந்து என்னவா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா உறவு முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம கணவர்னு சொல்லிட்டு டிக் பண்ணுறோம். கணவர்னு டிக் பண்ணதுக்கப்புறம் இது நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்க, இது வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சப்மிட் பண்ணணும் இல்லைங்களா. அந்த சப்மிட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல டிக் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த டிக் மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிக்க அப்படின்னா கணவர்னு சொல்லிட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ மனைவி அப்படிங்கிற அந்த பர்சனை வந்து நம்ம குடும்ப தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கு மாற்றணும். குடும்ப தலைவருக்கு அப்படிங்கிறதுக்கு மாற்றுறதுக்கு அந்த இடத்துக்கிட்ட நீங்கள் டிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் family head அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, இதை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். இப்போ இவங்களுக்கும் வந்து சப்மிட் கொடுத்துக்கிறோம்.
இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு, இந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. அப்போ ஃபோட்டோ வந்து சேஞ்ச் பண்ணணும் இல்லைங்களா? ஃபோட்டோவும் சேஞ்ச் பண்ணுறோம். ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு மாதிரி பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்கிற ஃபோட்டோ வந்து இங்கே செலக்ட் ஆகும். இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு, ஃபோட்டோவும் சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படியே கீழே வாங்க. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதாவது காரணங்கள் என்ன, என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து குடும்ப தலைவரை மாற்றுறீங்க, குடும்ப தலைவர் பெயரையும் ஃபோட்டோவையும் மாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. நான் இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு, இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் தமிழ் என்ட்ரி பண்ணாலும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் பக்கத்துலேயே ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க Google இல். அதில் ஓப்பன் பண்ணிவிட்டு டிரான்ஸ்லேட்டர், Google translator இருக்குது இல்லைங்களா, அந்த Google டிரான்ஸ்லேட்டரில் வந்து நீங்கள் இந்த இடத்துல ஸ்பீச் பண்ணிங்கன்னா போதும். இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்பீச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் என்னவா சும்மா மாற்றுறது, நீங்கள் என்ன காரணம் இருக்குதோ அந்த காரணத்தை ஸ்பீச் பண்ணுங்கள், அது வந்துடும். அது தமிழ்லேயும் வந்துடும், இந்த பக்கம் இங்கிலீஷ்லேயும் வந்துடும். நீங்கள் அதை ரெண்டையுமே காப்பி பண்ணி போட்டுக்கலாங்கிறதுக்காக நான் இந்த இதில் கொண்டு வந்திருக்கிறேன். குடும்ப தலைவியாக மாற்ற வேண்டிய விண்ணப்பம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். இது வந்து காரணங்கள் அல்ல, இது நான் வந்து உங்களுக்கு சொல்கிறதுக்காக பதிவு பண்ணுறதுக்காக போட்டிருந்தேன். உங்களுக்கு என்ன ரீசன் இருக்குதோ அந்த காரணத்தை மட்டும் போடுங்க. அது எந்த தப்பும் இல்லை. எந்த காரணம் நீங்கள் சரியாக போட்டாலும் அது தப்பு இல்லை, அவங்க கண்டிப்பாக மாற்றிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் போடுற காரணம் வந்து உண்மையாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் இந்த இடத்த காப்பி பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் இருக்கிறதையும் இதையும் காப்பி பண்ணிவிட்டு இங்கே கொண்டாந்து பேஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸோ காரணங்கள் ரெண்டுக்குமே முடிஞ்சிருச்சு. கீழே வந்து அப்படியே கீழே வந்தோம்னா மற்ற ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஆவண வகையை தேர்ந்தெடுக்கவும் சொல்லிட்டு இருக்குது. அப்படியே கீழே வந்து ஜூம் பண்ணிவிடுங்க. ஆவண வகையை தேர்ந்தெடுக்க சொல்லுது. ஆதார் அட்டை அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்துடுறோம். அதாவது காரணங்கள் வந்து கணவர் இறந்து விட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு காரணம் இருந்ததுன்னு வச்சிங்களேன், அதில் வந்து அதுக்கு வந்து இறப்பு சான்றிதழ் கொடுத்துடணும். இல்லை விவாகரத்து ஆயிருச்சு அந்த காரணத்துக்காக நான் குடும்ப தலைவரை மாற்றுறேன் அப்படின்னு சொன்னால் விவாகரத்து சான்றிதழ் கொடுக்கணும். எந்த ரீசன் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஜென்ரல் ரீசன் அப்படிங்கிறதால ஆதார் அட்டையை தான் செலக்ட் பண்ணுறோம். ஆதார் அட்டையை செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆதார் அட்டை செலக்ட் ஆகிட்டு வந்துருச்சு. இப்போ நமக்கு வந்து அந்த ஆதார் அட்டைக்கு ப்ரூஃப் கொடுக்கணும் இல்லைங்களா, அந்த ப்ரூஃபு செலக்ட் பண்ணணும். சூஸ் the ஃபைல்னு சொல்லிட்டு யார் பேரை குடும்ப தலைவியாக மாற்றுறீங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு வேணும். அந்த ஆதார் கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. இதையும் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆதார் அட்டை சப்மிட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இணைக்கப்பட்டுள்ள ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல வந்து ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. அதை முழுசாக படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல டிக் பாக்ஸை டிக் பண்ணுங்கள். டிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பதிவு செய் அப்படின்னு சொல்லி கேட்கும். இதை சப்மிட் பண்ணணும். பதிவு செய் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் தங்களது கோரிக்கை வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டு விட்டது, குடும்பத் தலைவர் உறுப்பினர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டாங்க. குறிப்பு எண் அப்படிங்கிற அந்த ஏரியா இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துட்ட வந்து ஒரு 14 இலக்க ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை காப்பி பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா அதுதான் நம்ம வந்து சப்மிட் ஆனதுக்கப்புறம் அப்ரூவல் ஆகிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக கிடைக்கக்கூடிய நம்பரு. இந்த இடத்துல இருக்கிற அந்த 14 இலக்க நம்பரை வந்து காப்பி பண்ணி வச்சிங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக அந்த இடத்துல நம்பர் கொடுத்துருக்கிறேன். அந்த என்னுடைய ஒரிஜினல் நம்பரை நான் கைட் பண்ணியிருக்கிறேன். இந்த 14 இலக்க மொபைல் இது நம்பரை வந்து காப்பி பண்ணி வச்சுட்டு முகப்புக்கு செல்ல அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் இருக்கிற பேஜுக்கு வந்துடும். இதில் வந்து நீங்கள் வந்து அட்டை தொடர்பான சேவை நிலையை அறிய அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து ஒரு இது கேட்கும். அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் வந்து குறிப்பு எண் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சதை வந்து இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து பதிவு செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வரும். பதிவு செய்ய அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், 11ஆம் தேதி ஜூன் மாதம் 2021 நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். அந்த டைமில் நான் பார்க்கும்போது ஜஸ்ட்டு கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது, ஆவண சரிபார்ப்புக்கு அப்படின்ட்டு இருக்குது. உங்களது கோரிக்கை செயல்படுத்தப்பட்டு விட்டது, ஆவண சரிபார்ப்புக்காக காத்திருக்கவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தது நமக்கு துறை சரிபார்ப்பு, தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல் இதெல்லாம் வேணும். இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வீக் 2 வீக் ஆகும். சட்டசபையில் வந்து நிறைவேற்றினதுக்கப்புறம் 15 நாளையில் எந்த ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கார்டு புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கே 15 நாளில் தரணும் அப்படிங்கிறபோது நமக்கு விரைந்து செயல்பட்டு நமக்கு ப்ரூஃப் கொடுத்துட்றாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 11ஆம் தேதி நான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு 2 வாரம் காத்திருந்து நான் ஒவ்வொரு டைமும் இதே மாதிரி எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு வந்து நேற்று வந்து இந்த இடத்துல ப்ரூஃப் ஓகே ஆகிடுச்சு, கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆவண சரிபார்ப்புக்காக காத்திருக்கவும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு துறை சரிபார்ப்பு, தாலுக்கா வழங்கல் அதிகாரியின் ஒப்புதல் இது எல்லாமே ஆகிட்டு வந்துருச்சு. இது வந்து நமக்கு வந்து ப்ரூஃப் ஓகே ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் எப்படி இந்த டெம்பரவரி கார்டு டவுன்லோட் பண்ணுறது, ஒரிஜினல் ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணி அந்த ஒரிஜினல் ஸ்மார்ட் கார்டு PVC கார்டை எப்படி வாங்குறது அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவோடைய லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.